ஒரே
இந்த போ, இந்த வாடா.
வாடா பட்டே. ம்.
குட்டியா மீன் கிடைக்கும்.
ஏய், எந்த வழியா? எந்த வழியா மேல தானே போனோம்.
ஏன் இது மாதிரி ஏறி போனோம்?
ம். வா, நம்ம அங்க போய் விளையாடலாம் வா. அங்க போய் விளையாடலாம்.
அங்கதான் இருக்குது.
பாத்து வா, பாத்து வா, பாத்து.
நீ ஏழ்மலை வேற வீட்டு வேற போகணும்.
ஆ, போலாம் வா.
போக முடியுமா?
அதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
அப்ப இது என்னது?
இது உக்காந்து ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ்பா.
இது உட்காந்து ரெஸ்ட் எடுக்கட்டா?
ம்.
உட்காந்து நான் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். எனக்கு இது பிடிக்காது.
பிடிக்காதா?
ஆ, எனக்கு நான் மூச்சல் ஆட்டுதான் ரொம்ப பிடிக்கும். அப்ப
ஏ மச்சான், இது செஞ்சு வச்சுக்கிற இந்த சிலையில நம்ம என்னன்னு சொல்றது? சி, பாத்து வாப்பா.
என்ன சொல்ல தெரியாது.
ஏய், அந்த தண்ணி வாட்டர் இதுவே காண்டா.
ஆஃப் பண்ணிட்டாங்க அங்கதான்.
ம். மழை வருதுன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்களா? என்னப்பா?
மூஞ்சல் ஆட்டு வேணும்.
என்னது?
மூஞ்சல் ஆட்டுக்கு.
இது ஏன் சிலை இப்படி வச்சிருக்காங்க?
ம். ஊஞ்சல் போய் கீழே போய் ஆடலாம் வா. நான் விளையாடாமலாம் நம்ம வீட்டுக்கே போறது இல்ல வா.
அப்பா, இதெல்லாம் என்னது?
ம். இது தண்ணி முன்ன ஹைட்டா அடிச்சிச்சு இல்ல தண்ணி, அந்த இடம் தான் இந்த இடம்.
ஆ, எனக்கு அது வேற பிடிக்காது.
உனக்கு வேற எதை தான் பிடிக்குன்னு தெரியல வேற.
எனக்கு அது பிடிக்கும். அப்பா, இதுதான் வேணும்.
என்னடா பெருசா வேணுமா?
ஆ,
நான் ஒண்ணு
நான் தண்ணிக்குள்ள விளாடுவேன். யாரும் இங்க வாட்டர் பாட்டில் விட்டு போயிட்டு.
அப்பா, இங்க பாப்பா.
ம்.
அத அப்ப இங்க பாப்பா.
மானை மானை எம்மா அழகா இருக்கேன்.
ஆமா, எனக்கு பானை தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சிங்களம் ரொம்ப பிடிக்காது.
சிங்கம் பிடிக்காதா?
ஆ, சிங்கம் போட்டா எனக்கு அடிச்சிடும். அவங்க நான் அப்பா இது அணில் ரொம்ப காசு. அப்பா அப்பா இல்ல ஊத்து இங்க உங்களுக்கு வேற கஷ்டமா உங்களுக்கு வேற கஷ்டமா இந்த வயசு தண்ணி, இது குட்டி தண்ணி.
ம். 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 ரொம்ப அழகா இருக்கா?
ஆமா, அதுதான் மீன். தூரு கட்டி கட்டி அட்டுன்னு
சூரியத்தை அத்துணுமா?
மீன் மாதிரி இருக்குது அவ.
மீன் மாதிரியே இருக்கிறா அவ.
அது கொக்கெல்லாம் சேர்த்துக்குள்ள ஆட்டின்குது.
ஏன் மச்சான்? எங்க ஆளு ஏய் அங்க போக கூடாது வா, இங்கதான் போகணும் வா.
இதுலே வா, இதுலே வா, அதுல.
இங்க போகணுமா?
எங்க ஆளு விட்டுன்னு போனா சூரியத்தை எடுத்து அடிச்சிருவான் பாரு.
அப்ப இங்க என்ன மீன் அங்க?
ஏய், வாடா.
மீன். அப்ப இந்த பக்கம் போலாமா?
ம்ம். எந்த பக்கம் போனாலும் போலாம். பஸ்.
இந்த பக்கம் ஏன் போகணும்?
ம்.
இந்த பக்கம் போய் என்ன பண்ணணும்? விளையாட போறோங்களா?
ம். பொறுமையா போப்பா, கீழே விழுந்து.
உனக்கு அறிவு இல்ல. எப்படி நான் சுவாங்கில வந்துடுவேன்? சுவாங்கில வந்து செத்துருவேன்.
மச்சான் என்ன ரொம்ப கலாய்க்கிறடா என் கால.
இது இவ்வளவு அழகா இருக்குது.
ஏய் நீ இங்கே ஏற்பட்டு நான் மட்டும் போய் வரோம். நான் மட்டும் போய் வரேன் இரு.
இங்கேறா.
நானும் அப்பா கூப்பிட்டு வரேன்.
ஏய் இங்கே வரா
வழுக்குண்டா, இங்கே இருடா.
இரா. நான் இங்கேயே இருறான்னு தானே சொன்னேன்.
நான் நான் உன் கூட வரேன்.
ஏய் இரா விட மேல அடிச்சிரும் பட்டு.
ம் ம் அம்மா.
ம் பார்ப்போம்.
போலாம் பாப்பா.
ம்
எங்க போறோம்? வீட்டுக்கா?
ம்
யார் வீட்டுக்கு போறோம்?
வாடா
ஆ?
வாடா.
எனக்கு நோனு மழை மாதிரி ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி ஒரே வச்சு விடுறேன். எனக்கு ரொம்ப கோவம் வருது. எனக்கு கோவம் வருது, கோவம் வருது.
ம்
ரொம்ப அழகா இருக்குது அப்பா.
ம்
இது என்ன ஒரு இது தூள் மறைக்குது. குட்டி போனா குட்டிமா இவ்வளவு அழகா.
என்ன பண்ற? என்ன பண்ணிக்கிற?
ஏய் யாரா பைத்தியம். கிருஷ்ணர் சிலையை பார்க்கணும்னு சொன்னல பட்டு. கிருஷ்ணர் சிலை.
கிருஷ்ண இது தனித்தனியா பாருக்குதா?
ம்
அதுதான் விளையாடுச்சாப்ப எனக்கா அம்மா.
ம் ம்
அது பாரு கீழே பாரு கிருஷ்ணா, அது கீழே கிருஷ்ணா.
ம்
அது உட்காந்து அது அது
இல்ல நம்ம வண்டி வேற அங்க இருக்கு சொல்லுங்க.
என்ன சொல்ற?
போய் எடுத்துட்டு வருவா.
ம் போய் எடுத்துட்டு வந்துடுறியா? ம்
இப்படி எப்படி தாண்டணும்?
ஏய் வந்தா கட் பண்ணி இதை கூப்பிடுறேன்.
போய் நம்ம இந்த பக்கம் போலாமா? வா வா வா, இந்த பக்கம் போலாம்.
ஏய் கம்முன்னு இருறான். சரி வா.
போலாமாப்பா?
ம் கையை பிடிச்சிக்கிட்டு வா.
இந்த பக்கம் போலாமா? ம் தப்புச்சிங்கப்பா. வா.
ம்
அதுக்கு ஒரே நின்று அந்த தண்ணிக்குள்ள சூறாம்.
ஏய் நீ பேசாதடான்னா.
சொல்லுமா, நாங்க இது டேமுக்கு மேலே ஏறி நிக்கிறோங்க. வா.
நீ இப்படியே வந்துனே இரு. ஆ ஆ வா.
ம் ம் ம்
வந்துட்டோங்களாப்பா?
ம்
வந்துட்டோங்களா? இப்போ என்ன இருக்கும்?
தண்ணி தண்ணியா இருக்குப்பா.
தண்ணிக்குள்ள ஆ
மேலே ஏறி போப்பா, மேலே ஏறி போப்பா,
தண்ணியிலே வா.
தாண்டி.
வந்துட்டேன். அப்போ கீழே இறங்கி வந்துட்டேன்.
ம்.
அப்போ இன்னும் பெட்ரோல் ஏதாவது இருக்குது. என்ன எங்கேருந்து மேலே தெரியும் கீழே வந்துச்சு.
இனிமேல் தான் நம்ம விளையாட போறோம். ஒண்ணு இரு.
அப்பா நான் திருப்பி மூடிடுறேன்.
ம் ம்
சரி மூடி விடு.
திருப்பி மூடிக்கிறதா?
ஆ ஆ மூடி.
சரி மூடிக்கிறோம்.
எது எங்கேருந்து தோண்டி கேக்குதா?
கிளி மரத்துல இருக்குதுப்பா, கிளி மரத்துல இருக்குதுப்பா, கிளி மரத்துல இருக்குதுப்பா.
ஆ ஆ மொத்தமாக இது மொத்தமாக இருக்குதா?
ம்
அதுக்கு தண்ணி இல்லையா?
ம்
தண்ணி கிட்ட
இங்கே கம்முன்னு நிக்கணும், எதுவுமே பேசக்கூடாது. ம்.
நீங்க.